எல்லோருக்கும் இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? சுகமா இருக்கிறீங்களா? உண்மையிலே அளவில்லாத மகிழ்ச்சியாக இருக்கு உங்களை இந்த இடத்துல சந்திக்கிறதுல. மிகப்பெரிய தடையெல்லாம் தாண்டி இந்த நேரத்தில் இந்த மேடையில் வரணும்னு இறைவன் நினைச்சிருக்கிறேன். அது உங்களுக்கு முன்னுக்கு வந்திருக்கிறேன். முதல்ல என்னுடைய நன்றிகளை வந்து டன்சன்னா சங்கரண்ணாக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நினைக்கிறேன் ரெண்டு இரவு அவங்க நித்திர கொள்ளையில், என்னால் நான் நித்திர கொள்ளையில் மிகப்பெரிய தடைகள் எல்லாம் இருந்துச்சு நான் இங்கே வந்து சேர்றதுக்கு. அந்த தடைகள் எல்லாத்தையும் தாண்டி இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு முன்னால் பாடணும்னு இறைவன் நினைச்சிருக்கிறான், என்னுடைய தந்தை நினைச்சிருக்கிறான். அதால் இங்கே வந்திருக்கிறேன். உங்களுடைய வாழ்த்துக்களுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி. எல்லாம் சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான கரகோஷம் எல்லாருக்கும். Thank you, நன்றி. என்னுடைய அப்பாவுடைய ஒரு அற்புதமான ஒரு பாடலோடு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். தமிழை பற்றி பாடின பாட்டு, புது ஐயா எழுதின பாட்டு, எங்களுடைய இசைவாணர் கண்ணன் ஐயா அவர்களுடைய இசையில் பாடின பாட்டு. ஆதியாய நாதியாய் அவதரித்த செந்தமிழ், ஆதியாய நாதியாய் அவதரித்த செந்தமிழ், அன்புக்கு விளக்கேற்றி அரங்காத்ததெங்கள் தமிழ், அன்புக்கு விளக்கேற்றி அறம் காத்ததெங்கள் தமிழ், ஆதியாய நாதியாய் அவதரித்த செந்தமிழ். இந்த பாட்டை ஏன் நான் பாடினாண்டா, கண்டிப்பாக நான் என்ன ஒத்திக்க கூட பார்க்கல. ரவீந்திரநாத் வெரி ஷோய் அப்பாவுக்கு உங்களுக்கு ஞாபகப்படுத்தணுன்றதுக்காண்டி நாளை கண்டிப்பாக நிறைய பாடல்கள் கூட பாட இருக்கிறேன். இப்போ எங்களுடைய மாபெரும் இசை மேதை TM Soundararajan அந்த பாட்டோடு இந்த நிகழ்ச்சியை தொடங்கலாம். Thank you. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை தமிழரின் உடமையடா, அஞ்சாமை தமிழரின் உடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை தமிழரின் உடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை தமிழரின் உடமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. Come on, everybody. Ha, ha, ha. கனக விஜயனின் முடித்தலை நெறித்து கல்லினை வைத்தான் சேர மகன். ஆ, ஆ, கனக விஜயனின் முடித்தலை நெறித்து கல்லினை வைத்தான் சேர மகன். இமயவரம்பினில் கொடியேற்றி இசைபட வாழ்ந்தான் பாண்டியனே. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை தமிழரின் உடமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை தமிழரின் உடமையடா. கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பாள் தமிழன்னை. கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பாள் தமிழன்னை. பழக்கம் பிறந்தால் பெற்றவள் மானம் காத்திட எழுவான் அவன் பிள்ளை. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை தமிழரின் உடமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை தமிழரின் உடமையடா. Come on, everybody, clap it. Together.
வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர், மானம் காத்தோர், சரித்திரம் தனிலே நிற்கின்றார். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை தமிழரின் உடமையடா. Come on. Ha, ha, ha. Ha, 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 hey. Thank you. நன்றி. சூப்பர்.